நம்ம தூத்துக்குடியை சேர்ந்த பட்டர்ஃப்ளை கப்புள்ஸுக்கு இப்போ 3 நாளைக்கு முன்னால் தாங்க குழந்தை பிறந்திருந்தது. இந்த நிலையில் அவங்களோட வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் நிறைய பேர் ஆண் பிள்ளை அப்படின்னும் சிலர் பெண் பிள்ளை தான் அப்படின்னும் கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த நிலையில தான் தலைவன் தன்னோட வீடியோவில் ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்காரு. அதாவது அடுத்த வீடியோ அல்லது அதுக்கு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக என்ன குழந்தைன்னு சொல்லிடுவேன் அப்படின்னும், அதுக்கு முன்னால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படிங்கிற அறிவிப்பையும் கொடுத்துருக்காரு. ஆமாங்க, உங்களை போலவே நாங்களும் பட்டர்ஃப்ளை கப்புள்ஸுக்கு பிறந்திருக்கிறது பெண் குழந்தையா ஆண் குழந்தையா அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு தான் இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாவில் இவங்களோட வீடியோ ஒவ்வொன்றுக்கும் பயங்கரமாக கமெண்ட்ஸ் வருங்க. ஆனால் இந்த குழந்தைக்கு அப்படி எந்த பேட் கமெண்ட்ஸுமே வரலைங்க. ஓரளவுக்கு நல்ல கமெண்ட்ஸாக தான் வந்திருக்குதுங்க.